பின்னாடி நின்று கொண்டிருப்பவர்கள், சைடில் ஓரமாக நிற்பவர்கள் எல்லாரும் தயவு செய்து இந்த வேனைக்கு முன்னாடி வரும்படி அன்பு.
வீரர்கள் நாங்கள். ராணுவமே வந்தாலும் அசர மாட்டோம், அஞ்ச மாட்டோம். தமிழ்நாட்டு மக்கள் இந்த கலெக்டர் ஆபீஸ் அலுவலகத்தில் வரும் பொழுது இதே திருவண்ணாமலையுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினரும் திருவண்ணாமலை கலெக்டர் ஆபீஸில் நுழையும் போது இதே
மரியாதைக்கும் உரிய அண்ணன் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் உத்தரவின் அடிப்படையில் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாணவி பாலியல் பலாத்காரம் செய்ததை கண்டிக்கின்ற வகையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தமிழகத்திலே இருக்கிற அரசு, ஸ்டாலின் அரசு, திமுக அரசு இதுவரை இந்த சுமார் 4 ஆண்டு காலத்தில் மக்களுக்கான நன்மைகளை செய்வதை குறைத்துவிட்டு, செய்யாமல் தவிர்த்துவிட்டு, தவறு செய்கிற திமுக காரர்களை பாதுகாப்பதற்காக ஒரு அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே குறிப்பிட்டு சொல்வதற்காகவும் அதை கண்டிப்பதற்காகவும் தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. 4 ஆண்டு காலத்தில் மக்களுக்கு எந்த நன்மைகளையும் செய்யாத இந்த அரசு தவறு செய்பவர்களை பாதுகாக்கிறது என்பதை எடுத்துச் சொல்லுகிற இந்த நிகழ்ச்சி 23/12 அன்று பல்கலைக்கழகத்திலே படிக்கிற பொறியியல் கல்லூரி மாணவியினுடைய பலாத்காரத்தை செய்த ஏற்கனவே 20க்கும் மேற்பட்ட வழக்குகளில் இருக்கிற ஒரு குற்றவாளியை பாதுகாப்பதற்காக இந்த அரசு எல்லா வேலைகளையும் செய்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக சட்டம் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்கிற அந்த நிலையிலிருந்து மாறுபட்டு எஃப்ஐஆரில் ஒரு புகார் கொடுத்த மாணவியினுடைய தகவலை வெளியிட்டு அவர் அந்த புகார் கொடுத்தவர் தவறு செய்ததை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி தவறு செய்தவனை, குற்றவாளியை பாதுகாக்கிற ஒரு நிலையிலே தான் தமிழக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த மக்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு இங்கே பொதுச் செயலாளர் அவர்களுடைய உத்தரவின் அடிப்படையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் காவல்துறையிடம் மனு கொடுக்கிறார். அங்க மனு கொடுத்த பின்னாலே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. அதிலே அவர் தவறு செய்ததை போல, பாதிக்கப்பட்ட மாணவி தவறு செய்ததை போல, குற்றம் செய்தவரை பாதுகாக்கிற வகையில் அந்த எஃப்ஐஆரில் வார்த்தைகளை போட்டு அதை எழுதி வெளியிலே வேற வெளியிட்டு அந்த மாணவியை அவமானப்படுத்தியதோடு அந்த குடும்பத்தை சிறுமைப்படுத்தி எல்லா வகையிலும் எல்லா வகையிலும் மக்களை திசை திருப்புகிற ஒரு ஆட்சி திமுக. பள்ளிக்கூடத்திலே ஆசிரியரை கொலை செய்கிறார்கள், நீதிமன்றத்திலே வக்கீலை கொலை செய்கிறார்கள். அந்த சாட்சி சொல்ல வழக்குக்கு சம்பந்தப்பட்டவன் கோர்ட்டுக்கு வருகிற பொழுது மடக்கி கொலை செய்கிறார்கள். அந்த நம்பிக்கையை போக்கடித்து அவர்களை பாதுகாப்பார்கள் என்ற அந்த நம்பிக்கையில இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை தமிழ்நாட்டு மக்களினுடைய கவனத்திற்கு எடுத்துச் சொல்லி, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மக்கள் ஒரு விழிப்புணர்வை பெற்று எல்லா அரசியல இருக்கிற அமைச்சர்களும் அந்த கட்சியிலே பொறுப்பில் இருக்கிற திமுக காரர்களும் அளவு கடந்த திமிரோடும் ஆணவத்தோடும் எல்லா வகையிலும் மக்களை விலைக்கு வாங்கிவிட முடியும் என்கிற அந்த நினைப்பில் அத்தனை தவறுகளையும் துணிந்து செய்கிறார்கள். அதற்கு பாடம் புகட்டுகிற வகையில் 26 தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக்கி இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு விடியலை ஏற்படுத்த வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை மக்களிடத்தில் சொல்லுகிற நிகழ்ச்சியாக இது நடக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை அந்த பொறியியல் கல்லூரி மாணவிக்கு
குற்றங்களை, பாலியல் வன்கொடுமைகளையும் தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து
விட்டது, நெருங்கி விட்டது. விடிய ஆட்சி முடியும் நேரம் தொடங்கிவிட்டது. முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். மலர வேண்டும், மலர வேண்டும்.
அருமையா இருக்குது.